பதில் தரும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 35:13. தேவன் வீண் வார்த்தைக்கு செவிகொடார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் நம் ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். அவரை நோக்கி கூப்பிடும்போது மறு உத்தரவு அருள் செய்கிறவர். ஆண்டவரோடு பேசும்போது ஜெபிக்கும்போது சிலர் வீண் வார்த்தைகளை அழுப்புவார்கள். சிலர் வீணான வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்பார்கள். அந்த வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவி கொடுக்க மாட்டார். தயவு செய்து உங்கள் ஜெபங்களிலே ஆண்டவரோடு பேசும் நேரங்களில் வீண் வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். அந்த வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவி சாய்க்க மாட்டார். அதே போல நம்முடைய வாழ்விலும் சிலர் வீணான வார்த்தைகளை பேசி நேரத்தை வீணடிப்பார்கள். அல்லது அவர்களோடு வீண் வார்த்தை பேசி நம் இருதயத்தை கரைப்படுத்தி கொள்ள வேண்டாம். நம் வாழ்வில் வாழ்க்கைக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை பேசினால் அது நமக்கு ஆசீர்வாதம், அதில் நிம்மதி உண்டு. தேவையில்லாத வார்த்தைகளால், சொற்களின் மிகுதியினால் பாவம் வரும், நம்மை கரைப்படுத்தும். ஆகவே வீண் வார்த்தைகளை அறவே ஒழிப்போம். நம் வாயின் வார்த்தைகள் பிறருடைய காயங்களை ஆற்றட்டும். நம் ஜெபங்களும் தேவனுக்கு பிரியமானதாய் மாறட்டும். புரிந்து கொள்ளுங்கள், நம் தேவன் வீண் வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டார். புரோஜனமான வார்த்தை பேசுவோம், அதற்கு நிச்சயம் பதில் உண்டு. பிரியமான வார்த்தைகளுக்கு கர்த்தர் செவி சாய்ப்பார். தேவனுக்கு பிரியமானவர்கள், அவருக்கு பயந்தவர்கள் பேசுகிறதை கர்த்தர் கவனித்து கேட்பார். ஆகவே நம் வாயின் வார்த்தைகள் ஜாக்கிரதையாய் இருப்பதாக. ஆம், கர்த்தர் நமக்கு செவி சாய்த்து நம் ஜெபங்களுக்கு பதில் தருவாராக. ஆமென்.